செல்வ வளம் பெருக அட்சய திருதியை வாழ்த்துக்கள். அட்சய திருதியை நாளில் வாங்கப்படும் எந்த பொருளும் இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. எனவேதான் இந்நாளில் தங்கம் வாங்க விரும்புகின்றனர். இந்நாளில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க இயலாதவர்கள் உபயோகமான பொருட்களை வாங்கி பயனடையலாம். ஒவ்வொரு நாளுக்குமே ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அந்த வகையில் ஒரு சிறப்பான நாள்தான் அட்சய திருதியை. அட்சயம் என்றால் வளர்வது மற்றும் குறையாதது என்று பொருள். அன்றைய தினத்தில் செய்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நடக்கும், நல்ல பலனை தரும். அந்த நாளில் நீங்கள் எது வாங்கினாலும் மென்மேலும் வளரும். தொடங்கப்பட்ட எந்த ஒரு முயற்சியும் தொடர்ச்சியாக வளர்வது நமக்கு நன்மையை கொடுக்கும். சித்திரை மாதம் அமாவாசைக்கு பின் வரும் வளர்பிறை திருதியை திதியை நாம் அட்சய திருதியை என்று அழைக்கின்றோம். இந்த நாளில் தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்கினால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. யாரை வழிபட வேண்டும்? அட்சய திருதியை நாளில் லட்சுமி, குபேரன், சிவசக்தி, அன்னபூரணி, லட்சுமி நாராயணர் ஆகியோரின் படங்களில் ஏதாவது ஒன்றை வீட்டில் வைத்து விரதமிருந்து வழிபட்டால் குறைவில்லாத செல்வம் பெற்று சிறப்பான வாழ்க்கையை பெற்றிடலாம். விரதம் இருப்பது எப்படி? அட்சய திருதியை நாளில் அதிகாலை எழுந்து நீராடி பூஜை அறையில் அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். கோலம் போட்ட பின் அதன் மேல் ஒரு பலகை வைத்து அதில் கோலமிடுங்கள். அதில் வாழை இலையை போட்டு அதன் நடுவே பச்சரிசியை பரப்பி அதன் மேல் செம்பில் நீர் நிரப்பி மஞ்சள் தடவிய தேங்காயை வைத்து அதை சுற்றிலும் மாவிலையை வைத்து கவசமாக அமைத்திடுங்கள். கலசத்திற்கு பொட்டு பூ வையுங்கள். லட்சுமி, குபேரன், சிவசக்தி, அன்னபூரணி, லட்சுமி நாராயணர் ஆகியோரது படங்களில் ஒன்றை வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு மாலையிட வேண்டும். பின்னர் காமாட்சி விளக்கு அல்லது குத்து விளக்கினை ஏற்றி வையுங்கள். மஞ்சள் பிள்ளையார் பிடித்து குங்குமமிட்டு வாழை இலையில் வலப்பக்கம் வையுங்கள். நீங்கள் புதியதாக வாங்கிய பொருளை கலசத்தின் முன்பாக வைத்து தீபாராதனை காட்டி வழிபட வேண்டும். முதலில் விநாயகரை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பின்னர் கலசத்தில் மகாலட்சுமியை எழுந்தருளும்படி பிரார்த்தித்து தீபதூப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். இன்றைய தினம் மாலையில் கலசத்துக்கு மீண்டும் தீபதூப ஆராதனைகளை காட்டி கலசத்தினை வடக்கு பக்கமாக நகர்த்தி வையுங்கள். கலசத்தினை நகர்த்துவது விரதத்தினை நிறைவு செய்துவிட்டதாக அர்த்தம். அட்சய திருதியை நாளில் பயன்படுத்திய அரிசி கலச தேங்காயை அடுத்த வெள்ளிக்கிழமையில் பூஜையில் உடைத்து பொங்கல் செய்யலாம். அட்சய திருதியை நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வதும் முக்கியமானது. அட்சய திருதியை நாளில் விரதம் இருப்பது, பூஜைகள் செய்வது, புதிய பொருட்கள் வாங்குவது விட முக்கியமானது தானமளிப்பதும் முன்னோர்கள் கடன்களை செய்வதும் தான். இன்று நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியங்கள்: கோவிலுக்கு செல்லுதல், புனித நீராடுதல், பித்ரு காரியம், இறைவனை வழிபடுதல் மற்றும் எளியவருக்கு இயன்ற அளவு தானம் செய்தல் போன்றவை ஆகும். எந்த நேரத்தில் தங்கம் வாங்கலாம்? தங்கம் மற்றும் வெள்ளியை இரு கிரகங்களின் அம்சமாக கொள்ளலாம். அதாவது மஞ்சள் நிறமான தங்கம் குரு கிரகத்தை காட்டுகிறது. தங்கத்தில் இருந்து செய்யப்படும் நகைகள் மற்றும் வெள்ளி சுக்கிரனை குறிக்கிறது. எனவே அட்சய திருதியை தினத்தன்று தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள் வாங்க விரும்புபவர்கள் குரு சுக்கிர ஹோரைகளில் வாங்கலாம். அட்சய திருதியை அன்று என்னென்ன வாங்கலாம்? அட்சய திருதியை அன்று நாம் செய்யும் நன்மைகள் பன்மடங்காக பெருகி அழியாத பலன்களை பெற்றுத்தரும். எனவே அன்றைய தினத்தில் லட்சுமி தேவி வசிக்கும் பொருட்களை வாங்கலாம். அது தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களை மட்டுமே இருக்க வேண்டும் என்பதல்ல. பச்சரிசி, வெல்லம், உப்பு ஆகியவற்றையும் நாம் வாங்கலாம். ஏனெனில் இயற்கை தோன்றும் போது முதலில் வந்தவை இவைதான். தங்கம் வாங்கினால் மட்டுமே பெருகும் என்பதில்லை. அன்றைய தினம் என்ன வாங்கினாலும் மென்மேலும் பெருகும் என்பதுதான் ஐதீகம். அன்றைய நாளில் தங்கம் வாங்க முடியாதவர்கள் உப்பு மற்றும் மஞ்சள் பொடி அல்லது மஞ்சள் கிழங்கு போன்றவற்றை வாங்கலாம். அதிலும் கஸ்தூரி மஞ்சள் வாங்கினால் இன்னும் சிறப்பு. கஸ்தூரி மஞ்சளுக்கு தனி சக்தி உண்டு. அதனால் அதை வீட்டில் வாங்கி வைக்கலாம். அட்சய திருதியை நாளன்று என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? அட்சய திருதியை அன்று குழந்தைகளுக்கு எழுத கற்றுக் கொடுத்தல் அவர்களது கல்வி செல்வம் பெருகும். அட்சய திருதியை அன்று புண்ணிய நதிகளில் நீராடினால் பாவம் போகும். பவானி சங்கமேஸ்வர கோவிலில் முக்கூடல் எனப்படும் 3 புண்ணிய நதிகள் சங்கமிக்கும் இடம் உள்ளது. அட்சய திருதியை அன்று அங்கு சென்று நீராடினால் நல்ல பலன் கிடைக்கும். அட்சய திருதியை நாளில் அன்னதானம் செய்வதும் சிறப்பான பலனை தரும். அன்னை பராசக்தி இந்த நாளில் ஈசனுக்கு அன்னமளித்தார் என்பர். இந்த நாளில் அன்னதானம் செய்தால் இறைவனுக்கே அன்னமிட்ட பலன் கிடைக்கும். மேலும் கிருஷ்ணர் வழிபாட்டை மேற்கொண்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும். ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோர் ஆகியோருக்கு செய்யும் தான தர்ம உதவிகள் பல பிறவிகளுக்கு புண்ணிய பலன் தரும். புத்தாடைகள் தானம் செய்தால் நோய்கள் தீரும். கற்பூரம் தானம் செய்தால் சக்கரவர்த்தியாகும் பிறப்பு கிடைக்கும். தாமரை மல்லிகைப்பூ தானம் செய்தால் மன்னர் குலத்தில் பிறப்பு கிடைக்கும். தாளம்பூ தானம் செய்தால் மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்கும். பாக்கு, வாசனை திரவியங்கள், பழங்கள் தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும். தானியங்கள் தானம் செய்தால் அகால மரணத்தில் இருந்து தப்பிக்கலாம். மோர், பாகனம், குடிநீர் ஆகியவற்றை தானம் செய்தால் முற்பிறவி பாவம் தீர்ந்து வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். தன் சக்திக்கு ஏற்ப தானம் செய்தால் நரகத்தின் கொடுமைக்கு ஆளாகாமல் கைலாயம் செல்லலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் வறுமை நீங்கும். வெள்ளி வாங்கினால் சரும நோய்கள், மனக்குழப்பம், நிம்மதியின்மை ஆகியவை தீரும். தங்கம் வாங்கினால் தீராத கடன்களையும் ஏழ்மையையும் மிக குறுகிய காலத்தில் தீர்க்கும். தயிர் சாதம் ஏழைகளுக்கு தருவது 11 தலைமுறைகளுக்கு குறைவில்லாத அன்னம் கிடைக்க வழிவகுக்கும்.